ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்படியோ ஒரு வழியாக அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறா. இதுதான் நல்ல சான்ஸு, இந்த சான்ஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் என்றைக்குமே அந்த வீட்டுக்குள்ளே போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் மல்லி இருந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்க கிளம்புறவங்க இல்லையே, என்ன விஷயம் இவங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜயோட அப்பா இருக்காரு இல்லையா, அவரு இருந்துக்கிட்டு அந்த உயிலில் நல்லபடியாக எழுதி வச்சிருக்காரு. என் பையனுக்கு தான் நான் இறந்ததுக்கப்புறம் எல்லா சொத்தும் சொந்தம், அதில் என் பொண்ணுக்கு ஒரு நயா பைசா கூட கிடையாது. என் பையன் வந்து அதை விற்கவோ அதை அடகு வைக்கவோ அதை என்ன வேணால் பண்ணுறதுக்கு அவனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது, வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியோட குணம் தெரிஞ்சு அவங்க அப்பா இருந்துக்கிட்டு உயில் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லியும் சரி விஜயும் சரி நம்ம அப்பாவோட ஆசையை ஏன் நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவெடுத்து அந்த வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. இது நல்ல சான்ஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மாவும், ஆமாம் தம்பி, உங்கள் அப்பாவோட ஆசையை கடைசி ஆசை நிறைவேற்றுறதுக்காகவாச்சு அந்த உயில் பிரகாரமாச்சு நீங்கள் வந்து இதை பற்றி நான் யோசிக்கணும், இந்த வேலையை வந்து நீங்கள் செய்கிறதுனால அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைஞ்சு அது நமக்கு தானே சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் ராஜேஸ்வரி இல்லை, அவள் ஹாஸ்பிட்டலில் கார் பிரேக் பிடிக்காம அடிபட்டு போய் படுத்திருக்கா. அதனால் அவள் வர்றதுக்கு எப்படி ஒரு வாரம் ஆகும், அவள் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த கிட்ட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே நம்ம விஜயோட சித்தி இருக்காங்களே, அவங்க ஆரத்தி எடுத்து அவங்கள வரவேற்கிறாங்க. ஏதோ கெட்டது நடந்துச்சு, கெட்ட காலம் நினச்சி அதெல்லாம் மறந்துட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வலது காலை எடுத்து வச்சு வாங்க, இனிமேல் நடக்கிற எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசீர்வாதம் பண்ணி இவங்கள வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் முதல்ல போய் வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்ததுனால விளக்கேற்றுறாங்க மல்லி. விளக்கேற்றிட்டு அவங்க சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இனிமேல் நமக்கு பிடிச்ச கெட்ட நேரம் எல்லாமே விலக போகுது, இனிமேலாச்சும் சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முடிவு பண்ணி வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த வயித்தெரிச்சல் பிடிச்ச ரஞ்சிதா இருக்காளே, அவள் ஏற்கனவே கொள்ள வெறியில இருக்கா இந்த மல்லி மேலே. நம்ம வாழ வேண்டிய இடத்துல இவ வாழ்ந்துட்டு நம்ம வாழ்க்கையை கெடுத்துட்டு இவளுக்கு என்ன சந்தோஷம், இவளை நம்ம நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவ இருந்துக்கிட்டு இவளால் என்னென்ன கேடு வேலை கில்லாடி வேலையெல்லாம் பண்ண முடியுமோ ராஜேஸ்வரி இல்லாத அந்த இடத்துல இவ நிரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அவ சும்மா இருப்பாளா? என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு கேவல கேவலம்னா நடந்து நடந்துட்டு இவளால் முடிஞ்ச எல்லா வேலையும் செஞ்சுட்டு ஏன்னா அங்கே எல்லாரையும் வயிற்றுச்சலை எடுத்து கொட்டிக்கிறாளோ தெரியல. இவ பண்ற எதுவுமே யாருக்குமே பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்றது, இவளை வந்து இந்த வீட்டில் வச்சிருக்க வேண்டுமே அப்படின்ற ஒரு கட்டாயத்தினாலதான் இவளை வீட்டில் வச்சிருக்காங்களே தவிர மற்றபடி இவ மேலே இருக்கிற பாசத்தினாலலாம் யாரும் இவளை வீட்டில் வச்சு இல்லை. இவ வந்து ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருந்தாலும் இவளை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொறுமையாக இருக்காங்க. ஆனால் பொறுமை கடலிலும் பெரிது அப்படின்றது இந்த ரஞ்சிதாக்கு தெரியல போல. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அது பொங்கி எழதான் போகுது. அப்படி அது பொங்கி எழுந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதோட சீற்றத்தை தாங்கவே முடியாது ரஞ்சிதா. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, கப்பு சுப்புன்னு அடக்க ஒடுக்கமாக இருந்துக்கிட்டு அவங்க போடுற சாப்பாடை தின்னுக்கிட்டு அவங்க வாங்கி கொடுக்குற துணிமணியை போட்டுக்கிட்டு ஏதோ கொஞ்ச காலத்துக்கு அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணி வச்சா ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி போய் வாழ்க்கையில் செட்டில் ஆகிற வழியை பாருங்கள். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில் நிறைய சிரமப்பட போகிறீங்க. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இந்த வீட்டுக்கே இது பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, துரோகம் நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லது அப்படின்ற ஒன்று நடக்கவே நடக்காது. அதை தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாத பண்ணுறீங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் தெரியாமல் பண்ணீங்க அதுக்கப்புறம் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய பின்விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அதை கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த வீட்டில் வந்து இனிமே தான் பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆக போகுது. ஏன்னா ராஜேஸ்வரி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்றத வந்து மறுபடியும் விஜய் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்னு மாற்றணும். ஏன்னா இப்போ வந்து ராஜேஸ்வரி எந்த ஒரு கண்ட்ரோலுமே செய்யவே முடியாது. ஏன்னா அவங்க பேரில் சொத்து பத்து எதுவுமே இல்லாத காரணத்தினால மல்லிக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது, விஜய்க்கும் தான் இருக்குது. இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாருமே இனிமேல் அக்கௌண்ட்ஸ்லேருந்து கம்ப்யூட்டர்லேருந்து எதையுமே யாருமே பார்க்கவே முடியாது. எல்லாத்தையுமே அந்த ராஜேஸ்வரி கிட்டேருந்து பிடுங்கிட்டாரு இந்த விஜய். அதுக்கு காரணம் உயிலில் இருக்கிற ஒரு வார்த்தை, அதில் இருக்கிற வார்த்தை மூலியமாக எல்லா சொத்து பத்து எல்லாமே இப்போ விஜய்க்கு வந்துருச்சு. விஜய் வந்து எந்த கேடி வேலை கில்லாடி வேலையும் பண்ணல, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணல. அதனால தான் அவருக்கு எல்லாமே வர வேண்டிய முறையில் கரெக்டாக வந்து சேர்ந்துருச்சு. இது மூலிமா அவங்களுக்கு சந்தோஷமும் ரெண்டு மடங்கு மூணு மடங்கு பயங்கரமாக பெருகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் மல்லி வந்த நேரம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நினைக்கிறாரு. ஏன்னா நமக்கு வந்த கெட்ட நேரம் எல்லாமே இனியோட விலகிடுச்சு, நம்ம மல்லியால் எல்லாமே இப்போ நல்லதாகவே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு இந்த ரஞ்சிதாவை வந்து எப்படி பா பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாலே அது நாகு வச்சு பிளான் பண்ணுறா. அது என்ன பிளான்னா, நாகு கிட்ட போய் நீ இப்படி இப்படி எல்லாம் சொல்லி அந்த மல்லியோட மனசை மாற்றிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்ப அவங்களும் போய் பாத்தியா பணம் வந்ததும் விஜய் வந்து உன்னை கண்டுக்கலை, அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு கொஞ்சம் கொஞ்சமாக அவள் மனசை மறுபடியும் மாற்ற ஆரம்பிக்கிறா. அவங்க ரெண்டு பேருக்குள்ள மறுபடியும் விரிசல் ஏற்படுது. அது மூலியமா ரெண்டு பேரும் பயங்கரமாக கவலைப்படுறாங்க. ஏன்னா இப்போ போயின்ற பிரச்சனை வந்து பயங்கரமான பிரச்சனை இல்லையா, அதனால் இந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.